ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான பழங்காலத்து ஒரு ரகசியமான முறை. இந்த முறையை விவரம் தெரிஞ்சவங்க, அந்த காலத்து ரகசியம் தெரிஞ்சவங்க தான் இதை பயன்படுத்தியிருக்காங்க. ரொம்பவே அற்புதமான இந்த முறையை எதற்காக பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து இந்த உலகத்தில் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிற ஒரு வசீகர ஆளாக இருக்கணும். நம்ம போய் செய்கிற ஒரு எந்த ஒரு காரியத்திலும் நமக்கு வெற்றி உண்டாகணும். நம்மை பார்க்கிறவர்கள் நமக்கு வசமாகணும். அது மட்டும் கிடையாது, நமக்கு வந்து செல்வமும் அதிகமாக சேரணும். இப்படி என்பதுதான் இந்த உலகத்துல இருக்கிறவங்களுடைய எண்ணமா இருக்கும். இந்த உலகத்துல பொருள் இல்லாமல் யாரையும் வாழ முடியாது என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால தான் நம்ம வேற வழி இல்லாம மனிதர்களையும் நம்ம ஈர்க்கணும், பொருளாதாரத்தையும் அதாவது செல்வத்தையும் நம்ம ஈர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நம்ம ஆசைப்படுறது தப்பு கிடையாது. இந்த உலகத்துல பொருள் இல்லாம வாழ முடியாது இல்லையா? அதனால கண்டிப்பாக இந்த உலகத்துக்கு தேவையான பொருளையும் பணத்தையும் அதே சமயத்துல நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மற்ற மனிதர்களோடு ஒரு நட்புறவோடு நம்ம வாழணும். அதுக்கு நம்மளை மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கணும். அப்பதான் நமக்கு இந்த ரெண்டுமே கிடைக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆற்றல் ஈர்ப்பு இருக்கும். அதன் மூலியமாக அவர்கள் எங்கே போனாலும் அவர்களை முயற்சிக்கிட்டே இருப்பாங்க மக்கள். நம்ம பார்த்துருப்போம், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவோம், பிரபலங்கள் கூட. இப்போ அவங்கக்கிட்ட வந்து நல்ல ஒரு வசீகர ஆற்றல் இருக்குது. அதனால தான் அவங்கள வந்து நாம் வந்து போய் பார்க்குறோம். அவங்க எங்கே இருந்தாலும் ஒரு சாதாரணமான ஒரு காமெடி நடிகராக இருந்தால் கூட, அவர் சின்ன ரோலில் பண்ணியிருந்தா கூட, அவரை ஒரு பொது மேடையில் பொது இடத்துல ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயாவது பார்க்கும்போது அவரை தெரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறது வழக்கமாக இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இதுக்கு என்ன காரணம்? அவர்கள்கிட்ட இருக்கிற ஒரு வசீகர ஆற்றல். இப்போ இந்த வசீகர ஆற்றல் அனைவருக்குமே தேவை இருக்கு. எல்லாருமே அது மேலே ஆர்வம் கொள்வோம். இப்போ சில பேருக்கு இயற்கையிலே இந்த வசீகர ஆற்றல் வந்து உருவாகும். இயற்கையிலே வசீகர ஆற்றல் எப்படின்னா, அவர்களுடைய முன்ஜென்ம பலன்கள் மூலியமா சில பேருக்கு இருக்கும். முன்ஜென்ம வாசனைன்னு சொல்லுவோம். அவர்கள் போன பிறவியில வந்து பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமாக அதிகமான கவர்ந்து இழுக்கிற ஒரு ரசிக, அதாவது மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிற தன்மை கொண்டவர்களாக இருந்திருக்கலாம். அவர்களுடைய எண்ணம், புத்தி, செயல் எல்லாமே அது சார்ந்த விஷயமாவே இருந்திருக்கலாம். மற்றவர்களை எப்படி கவர்வது என்பதிலே அதிக கவனத்தை செலுத்தி அவங்க ஒரு பொதுவான ஒரு பப்ளிக் ஃபிகராக இருந்திருக்கலாம். அதன் காரணமாக அதோட தொடர்புகள் வந்து அடுத்த பிரிவில் சில பேருக்கு வரும். சில பேருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அவருக்கு இடைக்காலத்தில் அப்படி ஒரு எண்ணம் தோன்றினாலும் சரி, இல்லை நம்மளுடைய வளர்ச்சிக்கு இது போன்ற நாம் வந்து ஒரு மற்றவர்களை ஈர்த்து தான் ஆகணும்னு நம்ம நினைக்கும் போதும் சரி, இதை பற்றி சிந்திச்சு நாம் வந்து அதற்கு ஏற்றபடி ரெமடிகளை நம்ம செஞ்சுக்கலாம். இதற்கு நிறைய முறைகள் இருக்கு.
மந்திர முறைகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த தாந்திரிகம் சொல்லப்படுகிற முறைகள் இருக்குது. மைகளை பயன்படுத்தி செய்வது. நாம் இப்போ வந்து அற்புதமான ஒரு சின்ன மையை தயார் பண்ண போகிறோம். மையின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப கஷ்டமான மையெல்லாம் கிடையாது. எளிமையான மூலிகைகளை பயன்படுத்தி சித்தர்கள் சொன்ன முறையில் நம்ம செய்கிற ஒரு அற்புதமான மை தான். ஏன்னா இதோட மூலிகையே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் மூலிகையாக தான் இருக்கும். அதாவது எப்போதும் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை கிடையாது. இதை நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சி தான் வாங்கணும். ஆனால் அற்புதமாக அந்த மூலிகையை பயன்படுத்தி ஒரு சின்ன மையை தயார் பண்ணி வச்சுக்கணும். இதை மட்டும் நம்ம தயார் பண்ணிட்டோம்னா போதும். ஒரு முறை இந்த மையை தயார் பண்ணி அதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு 108 முறை நம்ம வந்து மந்திரத்தை உபாசனை செய்து மந்திரத்தை உருவேற்றி அந்த மைக்கு ஒரு சக்தியை கொடுத்து அந்த மையை தினமும் நம்ம வச்சுக்கிட்டு போகிற பட்சத்தில் நீங்கள் பார்க்குறவங்க, நீங்கள் யாரை உத்து பார்க்குறீங்களோ, அதாவது உத்து பார்க்குறீங்கன்னா அவங்களால நமக்கு ஒரு வேலை ஆகணும், அவர் யாரை நோக்கி நீங்கள் போகிறீங்களோ, யாரை சந்திக்கிறீங்களோ அவர்கள் உங்கள் வசமாவது உறுதி. கண்டிப்பாக அவர்களை நினைத்து கண்டிப்பாக அவங்ககிட்ட இந்த வேலை ஆகணும், உங்களுக்கான வேலை அவங்கள்ட்ட ஆகணும்னு நினச்சிட்டு போனீங்கன்னா கன்ஃபார்மாக அவர்கள்ட்ட வந்து நேர்மறையான பதில், உங்களுக்கு சாதகமான பதில் வரும். அவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. இது வந்து பொதுவாக நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவது என்பதுதான் பொதுவான ஒரு நல்ல ஒரு காரியமாக இருக்கும். அதே போல் உங்ககிட்ட செல்வம் என்பதும் நடமாட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது லட்சுமி கடாட்சம் நிறைந்தது. அதனால உங்கள் கையில் செல்வம் வசீகரம் ஆகிடும். இப்போ இந்த மையை எப்படி தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மாசத்துல 2 திதி வரும். பொதுவாக நிறைய திதிகள் ரெண்டு ரெண்டு வரும். அதில் வந்து தசமி திதி வந்து 2 வரும். இந்த தசமி திதி 2 திதியில எந்த திதி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த கிழமை அந்த நாளில் தசமி திதி இருக்கிற அன்னைக்கு நம்ம சொல்கிற இந்த மூலிகையை பிரம்ம கமல செடின்னு ஒரு செடி இருக்குது. பிரம்ம கமல செடி. இந்த பிரம்ம கமல செடியிலிருந்து ஒரு இலை அல்லது 2 இலை நம்ம பறிச்சுக்கணும். இந்த பிரம்ம கமல செடிக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வருஷத்துல ஒரே ஒரு முறை தான் பூ பூக்கும். ஒரு பூ தான் பூக்கும். அது மட்டும் கிடையாது, அது எப்போ பூக்கும்னா இரவு நேரத்தில் பூக்கும். விடியற் காலையில் விடியும் போது அது உதிர்ந்து விழுந்துடும். வருஷத்துல ஒரு முறை தான் பூக்கும், அதுவும் ராத்திரி தான் பூக்கும், விடியற் காலைக்குள்ளே விழுந்துடும். அந்த பூ அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குமா இந்த பிரம்ம கமல பூ. பிரம்ம கமல செடியில் இருக்கிற இந்த பூ. நமக்கு அந்த பூ தேவையில்லை, ஏன்னா அது எப்போ பூக்கும்னு நம்ம வெயிட் பண்ண முடியாது. அதனால் நமக்கு அந்த பூ தேவையில்லை, அந்த செடியோட இலைகள் தான் தேவை. ஒரு இலை அல்லது 2 இலை இருந்தால் போதுமானது. இந்த ஒன்றோ ரெண்டோ இந்த இலையை எடுத்து தசமி திதி அன்னைக்கு சின்ன உரல்ல போட்டு அது கூட அரகஜா புனுகு கோரோசனை, அரகஜா புனுகு கோரோசனை, இந்த மூணுத்தையும் இந்த பிரம்ம கமல செடியோட இலையோட சேர்த்து நல்லா இடிக்கணும். இடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குழ குழன்னு ஒரு மை போல பிசு பிசுன்னு மையாக உருவாகும். அப்படியே ஒரு சாந்து போல வரும். இதை அப்படியே எடுத்து நல்லா வாசமாக இருக்கும். ஒரு சின்ன டப்பாவில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு உங்கள் வீட்டு குலதெய்வத்தை மனசால வேண்டிக்கிட்டு இந்த டப்பாவை பூஜை அறையில் நின்று உங்களுடைய வலது கையில் வச்சுக்கிட்டு வடக்கு பக்கமாக நின்று சொல்ல போகிற மந்திரத்தை 108 முறை சொல்லி இந்த மைக்கு உருவை ஏற்றணும், சக்தியை ஊட்டணும். வாசனையான இந்த மைக்கு 108 முறை சொல்ல போகிற மந்திரத்தை சொல்லி சக்தி ஏற்றணும். சக்தி ஏற்றணும் 108 முறை சொன்னால் போதும். அதுக்கப்புறம் அந்த டப்பாவை உங்கள் பூஜை அறையிலேயே வச்சிடணும். இதற்கப்புறம் தினமும் காலையில் குளித்து முடித்து உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு இந்த மையை கொஞ்சம் நெத்தியில் வச்சுக்கிட்டு உங்களுக்கான அன்றைய காரியம் என்ன ஆகணுமோ அந்த காரியத்தை மனசில் நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா 100% அன்று நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் என்பது நான் சொல்லலை, சித்தர்கள் சொன்ன ஒரு சீக்ரெட். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு சொல்கிறேன். வசிய வசிய ஜனவசிய, வசிய வசிய பணவசிய, வசிய வசிய ஜனவசிய, வசிய வசிய பணவசிய, வசிய வசிய ஜனவசிய, வசிய வசிய பணவசிய. அவ்வளோதாங்க. ரொம்ப அற்புதமான இந்த எளிமையான vasiya mandiram. 108 முறை சொல்லி அந்த மைக்கு நீங்கள் உருவேற்றிட்டீங்கன்னா போதும். அந்த மை தீரும் வரை அந்த ஆற்றல் அந்த மையில இருந்து உங்களுக்கான நேர்மறை ஆற்றலை பெருக்கி நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு சக்சஸை உண்டாகும். இந்த மையை வச்சுட்டு போனால் 100% உங்களுக்கு சக்சஸ் தானே தவிர தோல்வியே கிடையாது என்பதை அடித்து சொல்கிறார்கள். தயார் பண்ணும்போது மட்டும் சரியாக சொன்னபடி நீங்கள் தயார் பண்ணிக்கிட்டா போதும். இந்த இலையை மட்டும் நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பிரம்ம கமல செடியுடைய இலை. மற்ற பொருட்கள்லாம் நாட்டு மருந்தில் கிடைக்கும். சில நேரத்தில் இந்த இலையை நாட்டு மருந்து கடையில் கேட்டு கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதை ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு மாதம் 2-3 மாதங்கள் வரும், நீண்ட நாட்கள் வரும். அதுக்கப்புறம் மீண்டும் இதே போன்ற ஒரு ப்ராசஸை ஒரு தசமி திதியில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கணும். இது நிரந்தரமாக உங்கள் வாழ்நாளில் எப்போதுமே நீங்கள் எதிர்க்க போனால் உங்களை கண்டவர்கள் உங்கள் வசமாவாங்க, உங்களை எதிர்க்க மாட்டாங்க, உங்களுடைய வார்த்தைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, நேர்மறையான ஒரு ஆமோதித்தலை அவங்க சொல்லுவாங்க.
எப்போதுமே ஒரு மந்திரத்தை சொல்லி நம்பிக்கையோடு அதை நம்ம செஞ்சுட்டு போகும்போது, திலகமாக வச்சுட்டு போகும்போது நமக்கு எப்போதுமே நேர்மறை ஆற்றல் என்பது அதிகரிக்கும். இது சைக்காலஜிக்கலாகவும் சரி, ஆன்மீகத்திலும் சரி. அதனால்தான் பலரும் பார்த்தீங்கன்னா இந்த நெத்தியில பொட்டு என்பதை ஆண்கள், பெண்கள் எல்லாரும் வச்சிருப்பாங்க, இருந்தாலும் ஆண்கள் குங்குமமாவது விபூதியாவது நெத்தியில பெரும்பான்மையான பேர் வச்சிருப்பாங்க. அவர்கள் முகமே ஒரு தேஜஸ் நிறைந்ததாக இருக்கும். ஓரளவு அவங்களுக்கு பாசிட்டிவிட்டி எப்போதுமே இருக்கும். நெத்தியில் விபூதி இல்லாதவர்களை காட்டிலும் கூடுதலாக இருக்கும், அவ்வளவுதான். அதுக்காக நான் விபூதியே வைக்கல, எனக்கு எதுவுமே நடக்கல அப்படிலாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு சபார்டினேட்டாக இந்த விஷயங்கள் செய்யும். நாம் அதை உருவேற்றி செய்யும் போது அதீதமான ஆற்றலோடு அது வெளிப்படும். இது அனைவருமே முயற்சி பண்ணி பார்க்கலாம். அனைவருக்குமே இந்த உலகத்துல வசீகர ஆற்றல் தேவைப்படுது. கண்டிப்பாக அனைவரும் நல்ல விஷயத்திற்காக இதை முயற்சி செஞ்சு உங்களுடைய ஜனவசிய பணவசியத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.